என்ன சுட்டாலும் பரவாயில்ல, சூடு நெஞ்சில் என்ன உன்னி எவன்டா சுட போறான்? ஏன்டா பைத்தியக்காரனே யாராவது பைத்தியக்காரனுக்கு எதுவும் செய்வாங்களே? நீ ஒரு ஆணியும் பிடுங்காமல் சும்மா இரன். உன்னை காப்பாற்றின மைந்தா ஃபேமிலி வந்து உனக்கு அம்மா அப்பா மாதிரின்ட்டு அதை அந்த அம்மா அப்பாவோட போய் இரேண்டா. அப்புறம் என்னத்துக்கு இங்க வந்து திரும்ப எங்கள்கிட்ட வந்து நிக்கிற? நீ போட் போட்ட மக்களை என்னன்னு பேசுற? தம்பி அர்ச்சுனாவை பற்றி கதைப்ப கொண்டு பார்க்குறேன். என்னன்னு கேட்டா தம்பி அர்ச்சுனா என்னென்று நீங்கள் எங்கள்ட பல்கலைக்கழக மாணவர்களை என்னென்று கேட்டா இந்த கரிநாள் கொண்டாடினது தொடர்பாக வந்து கேவலமாக கதைக்கிற மாதிரி இருக்குது. என்னென்று கேட்டால் கேவலமாக கதைக்கிற மாதிரி இல்லை, கேவலமாக கதைக்கிறீங்கள். உனக்கு என்ன பூ செய்யுது? என்ன பிரச்சனை உனக்கு? இலங்கை என்ற சுதந்திர தினம் அன்றைக்கு, அன்றைய தினம் வந்து தமிழர்களுக்கான கரிநாள் என்று சொல்லி அதை கொண்டாடினதுக்கு உனக்கு என்னதான் செய்யுது? எத்தனை பேர் தன்னுடைய உறவுகளை இழந்து அவர்கள் வந்து பாதாதிகளை தூக்கி கொண்டு தங்களுடைய உருவப்படங்களை கொண்டு வந்து ஊர்வலத்தில் அதுகள் தங்களோட உணர்வை வெளிப்படுத்துதுகள். இதை சர்வதேசத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கான ஒரு நிகழ்வு. அதை வந்து நீ என்னடான்னு கேட்டா உங்களுக்கு என்னது கரிநாள்? இதை வந்து நீங்க என்னன்னு கேட்டா இப்போ சிங்கள விட்டு ஆணியை பிடிக்கும் கொண்டு தான் தெரிகிறீர்கள். நீ ஒரு ஆணியும் பிடுங்காமல் சும்மா ஐரன். நீ என்னத்துக்கு தேவையில்லாம எங்கள்ட இதில் வந்து தேவையில்லாமனா நீ யார் முதல்ல அரசியல்ல வந்து கொண்டு போட் போட்டதுன்னு சொல்லி எனக்குண்டா தெரியல. நீ போட் போட்ட மக்களை என்னன்னு பேசுற? மூதவியன்ற. அடுத்தது என்னடான்னு கேட்டா பல்கலைக்கழக மாணவர்களை என்னன்னு கேட்டா என்ன மசிருக்குன்னு உனக்கு வாயில வேறு ஏதோ வந்தது, பிறகு இடையில மசிரன்னு சொல்லி வந்துட்டுது. நீ ஒரு உண்மையிலே ஒரு அரசியல்வாதி, ஒரு மக்கள்ன்ற ஒரு தலைவனான்னு சொல்லி உனக்கு ஏதாவது கதைக்க பேச தெரியுமா? எதுக்குமே இல்லாமல் ஒரு நீ ஒரு கதைக்க பேச தெரியாத பகுத்தறிவு இல்லாத ஒரு மனுஷன் நீ. அப்படியான நீ மற்றவர்களை வந்து விமர்சிச்சு கொண்டு தெரிகிறது வந்து உனக்கு நல்லதா தெரியுதா? அது சரி, என்ன பிரச்சனைனா உனக்கு நல்லதா தெரியாது. என்னன்னு கேட்டா உனக்கு மண்டையில அறிவே இல்லை தானே. அப்படியான ஒரு ஆள் வந்து நாங்கள் அதை பெருசுபடுத்த தேவையில்லை. நீ அடிக்கடி என்னன்னு கேட்டா சொல்லுவா, என்னடான்னு கேட்டா என்ன சுட்டாலும் பரவாயில்ல, சூடு நெஞ்சில் என்ன உன்னி எவன்டா சுட போறான்? ஏன்டா பைத்தியக்காரனே யாராவது பைத்தியக்காரனுக்கு எதுவும் செய்வாங்களே? பைத்தியக்காரன் தண்டை வாட்டில் கத்தி கொண்டு தெரியுதுன்னு சொல்லி போட்டு தான் பேசாம விடுவாங்க. அதை விட்டுட்டு எங்கட என்னன்னு கேட்டா எங்கட கஜேந்திரகுமார் வந்து அவைகள் தூண்டி விட்டு தான் மக்கள் எல்லாம் வந்து இப்படி இதனை எடா யார் தூண்டுற? ஒவ்வொருத்தரும் தன் தன் உணர்வுகள். அந்த உணர்வு எங்க ஒரு போராட்டம் நடக்குதுன்னு சொன்னாலும் அதுக்கு தலைமை தாங்கிறதுக்கு தான் வேணும். அதே மாதிரி அதாவது வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து எங்கள்கிட்ட மக்களுக்காக எவ்வளவு போராட்டங்கள்ல வந்து அவைதான் முன்னெடுக்கணும். நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க? நீ வந்து கேட்டா சொல்ற என்னட்டா விகாரியை அடிக்க வேண்டாம்ன்ற. நான் அடிக்க சொல்ல இல்லை, ஆனா என்ன கேட்டா நீ தான் சொல்ற.
ஆனா இடிக்கிறதும் சரி. என்ன காரணம்னா சட்ட ரீதியா வந்து கட்டப்பட்ட ஒன்று தான் அதுல இருக்கக்கூடாது, அதை இடிக்கலாம் தானே. அதை விட்டுட்டு அதை இடிக்கலாம்னு சொல்லி அதை எடுக்கிறது அதை யாரா முடிவெடுப்பினோம் மக்கள் அதுக்கான இது அதை யோசிப்பினோம். தங்களோட ஆர்ப்பாட்டத்தை செய்யணும். மக்களா போய் நாங்கள் இடிக்கணும்னு சொல்லி சொன்னாங்களோ இல்லை தானே. நீ வந்து என்னடான்னு கேட்டா தூண்டி விடுற, அங்கால போய் நின்று கொண்டு தூண்டுற, இஞ்சால போய் நின்று கொண்டு தூண்டுற, இடையில பாராளுமன்றத்துல கத்துற என்னன்னு கேட்டா தலைவர் என்ற உயிரென்ற. ஆனா அதே போல வந்து சொல்ற என்னடான்னு கேட்டா உன்னை காப்பாற்றின மைந்தா ஃபேமிலி வந்து உனக்கு அம்மா அப்பா மாதிரின்ற, அதை அந்த அம்மா அப்பாவோட போய் இரேண்டா. அப்புறம் என்னத்துக்கு இங்க வந்து திரும்ப எங்கள்கிட்ட வந்து நிக்கிற? நீ எல்லாத்தையும் மறந்து கடைசியா உனக்காக நீ வந்து சாவச்சேரில வந்து அந்த டாக்டர் இப்படி செய்தார் இப்படி செய்தாருன்னு சொல்லி நீ எதை நிரூபிச்ச? எதுக்குமே செய்யல. கடைசியா என்னன்னு கேட்டா உன்ற வார்த்தையை நம்பி உனக்காக வந்து ஓட்டு போட்ட மக்களை சொல்ற என்னன்னு கேட்டா மூதேசி என்ற மயிரன்ற, இது ஒரு உண்மையிலே ஒரு அரசியல்வாதி கதைக்கக்கூடிய வார்த்தையா? அதாவது ஒருங்கிணைப்பு குழுவில் கூட்டத்துல வந்து உன்னை வந்து கேள்வி கேட்ட அதனால என்னடான்னு கேட்டா உன் அம்மாவை பற்றி எடுத்து காய்ச்சி போட்டாருன்றதுக்காக. அது உண்மைதானே. நீ வந்து உண்மையில போய் பார்த்தியோ பார்க்கலையோன்றது எங்களுக்கு தெரியாது, சாதாரண ஆட்களுக்கு. முன்ன மாதிரி அரசியல் கூடத்துல இருக்கிறவைக்கு தெரியும் நீ என்ன செய்கிறான்னு. அப்ப அதை சொன்னதால அது என்னடான்னு கேட்டா நீ கத்துறா என்னடான்னு கேட்டா ஒரு ரெண்டு கஜேந்திரகுமாராக்கள் தான் ஏதோ இனி இல்லைன்ற ஒரு படு அரசியல்வாதி என்று நீ ஒரு உத்தமன் என்றும் கதைக்கிற. இதே போலதானே நீ என்னடான்னு கேட்டா உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதாவது எப்படி ஓட்டு கேட்கறதுக்கு நீ மனு தாக்கல் செய்யணும்ன்றது தெரியாதனமா போய் செய்து அவ்வளவு அறிவில்லாத நீ கடைசியா என்ன சொன்ன நீ? அதாவது தமிழ் மக்கள்ன்ற வந்து கட்சிகள்ல வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னாடிதான் நல்லது, எனக்கு போடுற ஓட்டை வந்து நீங்க அவைக்கு போடுங்கன்னு சொல்லி சொன்ன நீங்க சொல்ல இல்லையோ? இப்ப என்னத்துக்கு மாறி கதைக்கிற? நீ என்ன மது போதையில நிக்கிறியா? நீ குடிக்கிறனி தானே. மற்றவ என்ன சொல்ற என்னன்னு கேட்டா கொத்தரடிக்கும் பியருக்கும் தேய்க்கிறாங்களாம் பல்கலைக்கழக பொடிகள். அவங்கள் தாண்டா எங்களோட உயிர். அதாவது நாளை அடுத்த சந்ததி வந்து அவங்கள் தான் பல்கலைக்கழக மாணவர் தான். அந்த மாணவர்களை இழிவுபடுத்தி தெற்குல போய் பார்க்கட்டான் பல்கலைக்கழக மாணவர் எப்படி கேட்ட நீ அங்க போயிர, இது எங்கடா இது? அவன் அவனுக்கு தன் தன் எப்படி இருக்க வேணும், எப்படி தாடி வளர்க்க வேணும், என்ன செய்ய வேணும், உதவட்ட வேணுமன்றது அது அவன் அவன் விருப்பம். அதை விட்டுட்டு நீ என்னடான்னு கேட்டா அவங்களுக்கு வகுப்படுத்தி நீ ஒழுங்கா நடக்கிறியா? நீ முதல்ல என்னடான்னு கேட்டா உன் அந்த ஒழுக்கத்தை பற்றி கதைக்கிற, நீ உன் ஒழுக்கத்தை பற்றி கதை வாப்பம் இருக்கா? அதாவது ஆரம்பத்துல வந்து நீ தமிழ் பெண்ணை கல்யாணம் கட்டினி, நிறைய பேர் லவ் பண்ணியும் இருக்கிற. அதுக்கு பிறகு சிங்கள பெண்ணை கட்டின, பிறகு அதுக்கு பிறகு இன்னும் ரெண்டு மூன்றோட பால் பிடிச்சி இப்ப இருக்கிற. உன்ற வாயால சொல்ற என்னடான்னு கேட்டா நான் 100 பேருக்கு மேல லவ் பண்ணினான்ட்டு. அப்படியான கேவலம் கேட்ட நீ ஒரு தலைவனா இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குடா உனக்கு? அதை விட்டுட்டு எங்களை வந்து எங்கண்ட விஷயத்துல வந்து நீ மூக்க நுழைச்சு நுழைச்சு உனக்கு வர வர ஒவ்வொருத்தரும் வந்து எதிரியாக வந்து கொண்டிருக்கிறான்.
மக்கள் இன்னும் எதிரியா வந்து நினைக்கல, ஆனா நீ எதிரி ஆக்கி கொண்டே இருக்கிற, உனக்கு எதிரியாக மக்களை திரட்டி கொண்டே இருக்கிற, அதான் உன் பிரச்சனை. நீ அடுத்த வண்டைக்கும் சொல்ற என்னன்னு கேட்டா நான் தெற்குல எலெக்ஷன் கேட்பேன், போய் கேளு, அங்க போய் கேட்டு அவையோட ஏறன். ஏன் எங்கண்ட இடத்துல வந்து எங்களை வந்து கேவலப்படுத்தி எங்கண்ட இனத்தை வந்து நீ இழிவுபடுத்துற அளவுக்கு உனக்கு என்ன இது இருக்குது? என்னன்னு கேட்டா நீங்கள் தியாகியாம என்ன செய்தீங்க இந்த மண்ணுக்காக? நீங்க என்ன செய்தீங்க? ஒரு போராட்டத்துல பங்கு பெற்றீங்களா? இல்லைன்னு சொல்லிச்சுன்னா ஒரு மாவட்டத்துக்கு வந்தீங்களா? இதுக்கு என்னத்தை செய்த? எதுக்குமே இல்லை. சும்மா இருந்து கொண்டு அடிக்கடி என்னன்னு கேட்டா கொஞ்ச நாள் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளிக்கு விட்டுட்டு ஒரு கடை பண்ணிட்டு தலைவரை பற்றி விடுவோன்ட்டு என்னன்னு கேட்டா பாராளுமன்றத்தில் கத்துறது. என்னன்னு கேட்டா நீ ஒரு வீர மறவன் உனக்கு பிறந்த புள்ளியன்னு சொல்லி காட்டுறதுக்கு என்னடா என்ன வேல்சம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள்? இந்த இப்படி இந்த பிழைப்பு நடத்துறதை விட நீ வந்து என்னடான்னு கேட்டா இப்படி வெளிநாடுகள் அங்கே இங்கே பிச்சை எடுத்துக்கொண்டு இப்படி எல்லா இடம் திரிகிறதை விட பப்ளிக்கா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தீங்கன்றாலும் நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் போடுவினோம். அப்படி போட்டாலும் உனக்கு ஒரு கௌரவம் என்னட்டுட்டா மக்கள்கிட்ட வாங்கி தின்றுன்ட்டு. அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட வாங்கி தின்று மக்களையே ஆட்சிக்கு வந்து மக்களையே இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறத விட நீ தூக்கு போட்டு சாகலாம் இல்லை தம்பி, நானும் சித்த விட்ட வருவேன் இல்லை. அப்படி என்ற செய்தி என்று சொல்லிச்சுன்னா நல்லா இருக்கும். நன்றி, அடுத்ததில் பார்த்துக்கொள்வோம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.